மகத்தான மக்கள் சேவையால் கோவை மக்களின் இதயங்களை வென்றுள்ள நல்லறம் அறக்கட்டளையின் மற்றொரு உன்னத முயற்சி இதோ. நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு தன்னுடைய அகிம்சை, எளிமை, உண்மை ஆகியவற்றின் வழியாக உத்வேகம் அளித்தவர். பாபு என்று அன்புடன் அழைக்கப்பட்ட மகாத்மா காந்தி அவர்கள் மகத்தான மன உறுதி, செம்மையான தியாகத்தின் வழியாக உலக தலைவர்களுக்கு ஒரு முன்மாதிரி தலைவராக திகழ்ந்தவர். அவரது மகத்தான லட்சியங்கள் உலகம் முழுவதும் பின்பற்றப்பட்டு சரியான வழியில் வாழ்வதற்கான பாடப்புத்தகமாக மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முப்பதாம் தேதி தியாகிகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவ்வளவு சிறப்புமிக்க நம் தேசத்தின் தந்தை மகாத்மா காந்தி அவர்களின் ஹஸ்தி நம்முடைய கோவை நகரின் பேரூர் பட்டீஸ்வர ஆலயத்தின் மகாத்மா காந்தி அவர்களின் ஹஸ்தி நல்லறம் அறக்கட்டளையால் கோவை பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் அமைக்கப்பட்டு வரும் தர்ப்பண மண்டபத்தில் காந்திஜி அவர்களின் ஹஸ்தி பாதுகாக்கப்பட்டு வருகின்றது என்பது கோவை நகருக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அமைந்துள்ளது.
Raghupati Raghava Raja Ram, Patita Pavana Sitaram, Sundar Vigraha Meghashyam, Ganga Tulsi Salagram, Bhadragirishwara Sitaram, Bhagat Janapriya Sitaram, Janaki Ramana Sitaram, Jaya Jaya Raghava Sitaram.